இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
மக்களவை தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள இந்த நேரத்தில் ஒடிசா மாநில முதல்வர் நவீன் பட்நாயக்கின் தளபதியாக தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி செயல்பட்டு வருகிறார். ஒடிசா மாநிலத்தில் மக்களவை தேர்தலுடன் சேர்ந்து சட்டமன்ற தேர்தலும் நடைபெறும் நிலையில் அங்கு அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளன. ஒடிசாவில் தற்போது ஆட்சியில் உள்ள பிஜு ஜனதா தளத்திற்கும் காங்கிரஸ், பாஜக ஆகிய கட்சிகளுக்கும் இடையே மும்முனை போட்டி நிலவுகிறது. அங்கு நடைபெற்று வரும் பிரச்சார கூட்டங்களில் பிரதமர் Modi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி என்று கட்சி வேற்றுமை இல்லாமல் பல அரசியல் தலைவர்களும் தவறாமல் விமர்சிக்கும் ஒரு நபர் யாருன்னா அது வி கே பாண்டியன். ஆம், தேர்தலுக்கு பிறகு மகாராஷ்டிராவில் சிவசேனா கட்சியை உடைத்தது போல ஒடிசாவில் பிஜு ஜனதா தளம் கட்சியை உடைக்க பாஜக திட்டமிட்டு வருகிறது என்று கூறி பகீர் கிளப்பிய அதே நபர்தான். தமிழகத்தின் மதுரை மாவட்டத்தில் உள்ள ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்து அரசு பள்ளியில் படித்து இன்று ஒடிசா முதல்வரின் நம்பிக்கை நட்சத்திரமாக அம்மாநில அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையாக வலம் வருகிறார் வி கே பாண்டியன். இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு உதவி ஆட்சியராக ஒடிசா மாநிலத்திற்கு வந்த அவர் படிப்படியாக வளர்ந்து இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு ஒடிசா முதல்வரின் தனி செயலராக பொறுப்பேற்றுக் கொண்டார். வி கே பாண்டியனின் அதிரடியான செயல்பாடுகள் முதல்வர் நவீன் பட்நாயக்கை வெகுவாக கவர்ந்தது. பாண்டியனின் மேற்பார்வையின் கீழ் ஒடிசாவில் உள்ள ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை சீரமைக்கும் திட்டம், புரியில் பாரம்பரிய வளாக திட்டம், உயர்கல்வித்துறையை மேம்படுத்தும் திட்டம், ஒடிசாவை இந்தியாவின் விளையாட்டு மையமாக மாற்றும் திட்டம் ஆகியவை முன்னெடுக்கப்பட்டன. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஒடிசாவில் ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் மேம்படுத்தும் வகையில team work, transparency, technology, time and transformation எனப்படும் ஃபைவ் டி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதே போல ஒடிசாவில் இரண்டு ஹாக்கி உலக கோப்பை போட்டிகளை நடத்தியது, ஒடிசாவில் மிகப்பெரிய ஹாக்கி மைதானத்தை அமைத்தது ஆகியவற்றின் பின்னணியில் வி கே பாண்டியனின் கரங்கள் இருந்ததாக அங்குள்ள அதிகார வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அவரின் செயல்பாடுகள் ஒருபுறம் பாராட்டப்பட்டாலும் மறுபுறம் அவர் மீது சில விமர்சனங்களும் உண்டு. ஒடிசா முதல்வரின் தனிச் செயலராக பொறுப்பேற்ற சில ஆண்டுகளிலேயே ஒடிசா அரசுக்குள் வி கே பாண்டியனின் செல்வாக்கு வெகுவாக அதிகரித்தது. முதல்வர் நவீன் பட்நாயக்கின் நிழலாக வலம் வர தொடங்கிய அவர் மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் திடீர் பயணம் மேற்கொண்டு வளர்ச்சி திட்ட பணிகளை பார்வையிட தொடங்கினார். அப்போது ஒரு அமைச்சருக்கு வழங்கப்படும் மரியாதை இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் மாநிலம் முழுவதும் எல்லா மாவட்டங்களுக்கும் வி கே பாண்டியன் பயணம் மேற்கொண்டது அம்மாநில அரசியல் வட்டாரத்தில் பல்வேறு கேள்விகளை எழுப்பியது. அந்த சமயத்தில்தான் வி கே பாண்டியன் குறித்த செய்திகள் ஒடிசாவில் மட்டுமின்றி தேசிய ஊடகங்களிலும் வெளியாக ஆரம்பித்தது. இந்த பயணத்தின் போது பொதுமக்கள் அவரது கால்களில் விழுந்தது, பெண்கள் அவருக்கு மாலையிட்டது போன்ற செய்திகள் வெளியாகி அரசியல்வாதிகளை வியப்பில் ஆழ்த்தியது. அரசு பணியில் உள்ள ஒரு அதிகாரிக்கு இது போன்ற வரவேற்பை மக்கள் கொடுத்திருப்பது அம்மாநில அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளானது. ஒடிசா முதல்வரின் தனிச் செயலராக இருந்த அவர் கடந்த ஆண்டு தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பிஜு ஜனதா தளம் கட்சியில் இணைந்தார். ஆனால் அவர் அரசு அதிகாரியாக இருந்தபோதே கட்சியின் முக்கியமான பொறுப்புகளுக்கு ஆட்களை தேர்வு செய்வதிலும் தேர்தல் நேரத்தில் பிஜு ஜனதா தளம் கட்சிக்கு வியூகம் வகுப்பதிலும் மூளையாக செயல்பட்டவர்தான். ஒடிசா தேர்தல் பிரச்சாரத்தில் நவீன் பட்நாயக் உள்ள அனைத்து மேடைகளிலும் இவர் காணப்படுவதால் அம்மாநிலத்தில் பிஜு ஜனதா தளம் கட்சி மீண்டும் வெற்றி பெற்றால் இவர் முக்கிய அமைச்சராக பதவி வகிப்பார் என்று பேசப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, வெளிமாநிலத்தை சேர்ந்த ஒருவர் ஒடிசாவை ஆட்சி செய்தால் அது ஒடியா மக்களின் சுயமரியாதையை கேள்விக்குறியாக்கும் என்று பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றன. இதுபோன்ற விமர்சனங்களுக்கு எதிர்வினையாற்றிய வி கே பாண்டியன், பிறப்பால் நான் ஒரு இந்தியன், ஒடியா என் மூச்சு காற்று, ஒடியா என் குழந்தைகளுக்கு தாய்மொழி, ஒடிசா என் கர்ம பூமி என்று பதிலடி கொடுத்துள்ளார். இந்த தேர்தலில் வி கே பாண்டியனின் வியூகங்கள் வெற்றி பெற்று ஒடிசா அமைச்சரவையில் அசைக்க முடியாத சக்தியாக ஒரு தமிழர் வலம் வரப் போகிறாரா, அல்லது பிரதமர் Modi சொன்னது போல ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு ஒடிசாவில் பாஜக ஆட்சி அமையுமா? வேறு வழியில்லை, காத்திருக்குதான் வேண்டும்.